Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. அதில் என்ன பார்க்க போகிறோன்னா, tan inverse of sine minus pi by two இதனோட வேல்யூஸ் என்னன்னு கேட்குறாங்க, மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த சம்மை நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டேரெக்டாக ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஸோ நமக்கு குவாட்ரன்ட்ஸ் இருக்குல்ல, first quadrant, second quadrant, third quadrant, அதை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு இந்த குவாட்ரன்ட்ஸ் இது. ஸோ இது ஃபஸ்ட் குவாட்ரண்ட், இது செகண்ட் குவாட்ரண்ட், இது தேர்ட் குவாட்ரண்ட், இது ஃபோர்த் குவாட்ரண்ட். அதாவது ஜீரோ டிகிரி, சரிங்களா, sine ninety degree, zero degree, ninety degree, ninety degree எப்படி எழுதலாம்னா பை பை டூ. அதேமாரி ஒன் எயிட்டி டிகிரி எப்படி எழுதலாம்னா பை. அடுத்தது two seventy degree value three pi by two, two seventy. அடுத்து இது அப்படியே வந்து sine three sixty degree two பைன்னு வந்துடும். ஸோ வேல்யூஸ்லாம் வந்துருக்குங்க. ஸோ இது எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அப்படின்னு, இது வந்து காசோட லைன். ஸோ இது வந்து சைனோட லைன், சைனோட லைன். ஸோ இந்த பக்கம் வந்து இது வந்து cos two pi, four pi, six pi. Cos வந்து ஈவன் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க. அப்போ cos two pi, four pi, six பைன்னு increase ஆகிட்டே போகும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரீ பை, ஃபைவ் பைன்னு இன்க்ரீஸ் ஆகும். இது ஃபைவ் ஆக்சுவலாக ஃபைவ் பை, ஃபைவ் பைன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா sine three pi by two value minus one. So அடுத்தது இங்கே இந்த இந்த வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா சைன் நைன்ட்டி டிகிரி, இது வந்து five by two, pi by two, three pi by டூக்கு அப்புறம் செவன் பை பை டூ. ஸோ அடுத்தது nine pi by two, nine pi by two. இந்த மாதிரி இந்த வேல்யூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இப்போது sine five by two value வந்து one, nine pi by two value வந்து ஒன். கிளாஸ் கிளாஸ்க்கு சரிங்களா? இது ஃபஸ்ட் குவார்ட்டர்னு எழுதியிருக்கேன், இது வேணாம், ஃபஸ்ட் குவார்ட்டர்னு தெரியல. அப்போ ச nine pi by two value ஒன்று, five pi by two value வந்து ஒன்று. ஸோ அதேமாதிரி three pi by two, sine three pi by two வந்து minus one, seven pi by two minus one. So next பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் இதனோட வேல்யூஸ் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ இந்த பக்கம் எல்லாமே ப்ளஸ் வேல்யூஸாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ப்ளஸ் வேல்யூஸாக இருக்கும், ப்ளஸ் வேல்யூஸாக இருக்கும். அதாவது five by two, five pi by two வந்து ஒன்று, நைன் பை பை டூ வந்து ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் வேல்யூஸாக இருக்கும். இந்த சைடு எல்லாம் மைனஸ் வேல்யூஸ்.
ஸோ பார்த்தாலே தெரியுது பாருங்கள். Sine three pi by two minus ஒன்று, செவன் பை பை டூ வந்து மைனஸ் ஒன். ஸோ மைனஸ் வேல்யூஸாக இருக்குது. ஸோ அதேமாதிரி இந்த பக்கம் எல்லாம் மைனஸாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் ஈவன் ஃபங்க்ஷன்றதுனால two two pi four pi six பைன்னு increase ஆகிடும். ஸோ இதனோட குவாட்ரண்ட். இப்போ நம்ம சம்முக்கு வரோம். அதாவது tan inverse of sine minus pi by two value என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ சைனோட எந்த வேல்யூஸ் வந்து சைன் பை பை டூவோட வேல்யூ வந்து ஒன்று. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால அதாவது tan inverse of tan inverse of so ஆக்சுவலாக இங்கே சைன் வந்து சைன் வந்து ஆட் ஃபங்க்ஷன், ஓகேங்களா? சைன் ஆட் ஃபங்க்ஷன்றதுனால இங்கே வேணால் நோட் பண்ணிக்கோங்க. சைன் வந்து ஆட் ஃபங்க்ஷன், சைன் வந்து add function. So sine add ஃபங்க்ஷன்றதுனால உள்ளே இருக்க மைனஸை வெளியில் அனுப்பிடும். அப்போது tan inverse of tan inverse of minus sine five pi by two. So அப்போ சைனோட எந்த வேல்யூ ஃபைவ் பை டூ வருதுன்னா சைன் ஃபைவ் பை டூவோட வேல்யூ ஒன்று. ஸோ ஒன்றுங்கும்போது tan inverse of minus one. So அப்போது டேனோட எந்த வேல்யூ ஒன்று வருதுன்னு பார்த்தோம்னா டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி ஒன்று. ஆக்சுவலாக அந்த அட்டவணை இருக்குல்ல, ஜீரோ டிகிரி, முப்பது டிகிரி, நாற்பத்தஞ்சு. இப்போ டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி ஈக்குவல் டு ஒன்று. இது எப்படி எழுதலாம்? நான் ஒன்று டேன் நாற்பத்தஞ்சு டிகிரியை பை பை ஃபோர்னு எழுதலாம். அப்போது equal to tan inverse of இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ஸோ மைனஸ் டேன் வந்து டேன் ஆட் ஃபங்க்ஷன் தான். அதாவது சைனு, கொசிக்கனு, டேனு, காட்டு இதெல்லாம் மைனஸு உள்ளே இருந்தால் வெளியவே எடுத்துக்கும், வெளியே இருந்தால் உள்ளேயும் வச்சுக்கும். ஸோ அப்போது tan inverse of tan minus pi by four எந்த வேல்யூ? ஸோ அது எந்த வேல்யூ நாற்பத்தஞ்சு டிகிரினா டேன் நாற்பத்தஞ்சு டிகிரி, அதாவது tan pi by four, tan நாற்பத்தஞ்சு tan pi by four equal to ஒன்று. ஸோ டேன் அப்போ இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பை பை ஃபோர். ஆக்சுவலாக இது டேன் இப்போ ஒன் பை டேன் இல்லைங்களா, ஒன் பை டேன் இந்த டேன் இன்வெர்ஸ் எப்படி எழுதலாம்னா tan inverse equal to one by tan எழுதலாம். ஒன் பை டேன் இன்ட்டு இந்த டேன் மைனஸ் பை பை ஃபோர்னு இருக்குது. ஸோ இந்த டேனுக்கு இந்த டேன் கேன்சல் ஆகிடும். அப்போது minus pi by four. So minus pi by ஃபோர்ன்றது இந்த அட்டவணையில் எதுக்குள்ளே இருக்குன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே வரும். ஸோ அப்போது இந்த வேல்யூஸ் டேன் இந்த tan inverse of sine minus pi by டூவோட value minus pi by four. So இந்த வேல்யூக்கான இது அதுக்கான மதிப்பு இதுதான். ஸோ இந்த டேபிள் காலம் மட்டும் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.